மிக சிறப்பான ஒரு ஸ்பீச் தாங்க வந்து. அதுதான் சிவகார்த்திகேயனுடைய பெரிய பலம். என்னன்னா, துப்பாக்கி எடுத்து விஜய் என் கையில கொடுத்துட்டாருன்னு நிறைய பேர் வந்து அவர் துப்பாக்கியை கையில கொடுத்துட்டாரா கையில கொடுத்துட்டாரான்னு விமர்சனம் பேசுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தான் அடுத்த தளபதி, அடுத்த குட்டி தளபதி, புரட்சி தளபதி, அந்த தளபதி இந்த தளபதினாங்க. அப்புறம் பார்த்தா விஜய் அடுத்தவர் பிடிக்கிறதுக்காக இப்படி போராடிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் விஜய் அரசியலுக்குள்ள போனதுனால சிவகார்த்திகேயனே போய் துப்பாக்கி கொஞ்சம் கொடுங்கண்ணான்னு சொல்லி வாங்கினதாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு எண்ணம், அடுத்த அடுத்த இடம் விஜயோட இடம் நான் தான் பிடிக்க போறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தா நான் வாங்கியிருக்க மாட்டேன், விஜய்க்கே இருந்ததா கூட அவர் கொடுத்துருக்க மாட்டாரு அப்படின்னு அங்க ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு. வந்து இதுக்கு தானே செய்யும் வந்து விஜயும் ஏதோ ஒரு கண்ணோட்டத்தில் தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா விஜய் வந்து அவ்வளவு சீக்கிரம் யாரையும் பாராட்ட மாட்டாப்புல. பாராட்டுவார் கண்டி ஒரு பொது மேடையில் வைத்து பாராட்டக்கூடிய ஒரு நபரே கிடையாது. ஒரு ஃபங்க்ஷன்ல நீ கிட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டல்ல அப்படின்னு சொன்ன இடத்துல ஆகட்டும், இன்னைக்கு வந்து ரஜினிகாந்த், விஜய், சிவகார்த்திகேயனுக்கு இருக்கிற அந்த குழந்தைகள், குழந்தை ரசிகர்கள், சிறுவர்கள், அதுதாங்க ஒரு பெரிய பலம். ஜாக்கி சானுடைய பலமே அதுதான். வந்து எல்லாருக்கும் பிடித்தமான நடிகராக உலகம் முழுக்க ஒரு போற்றப்பட்ட ஒரு நடிகர் வந்து ஜாக்கி சான், புரூஸ்லி இவங்களாம். இப்போ வந்து சிவகார்த்திகேயன் அப்படி அந்த கிட்ஸுங்க அப்படி கொண்டாட ஆரம்பிச்ச தான் புடிங்க சிவா துப்பாக்கி. அந்த காட்சி தேவையில்லாத காட்சி தான் அது, இடைச்சொருகளா சொருகப்பட்டு தான் அது. அது வெங்கட் பிரபுக்கு அந்த ஐடியாவே இல்லை. கடைசி நேரத்துல இது ஓகே பண்ண காட்சி இது வந்து முருகதாஸ் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலா வந்து இந்த மதராசி படத்தினுடைய படப்பிடிப்புல தான் இருந்திருக்காரு சிவகார்த்திகேயன் வந்து. அந்த நேரம் தான் அவசர அவசரமா வந்து சார் ஒரு அரை நாள் கால் ஷீட்டு இம்மிடியட்டா வாங்கன்னு சொல்லி சேப்பாக்கு ஸ்டேடியத்தில் கூட்டு போய் அதை எடுத்தாங்க. அரை நாள்ல எடுத்த காட்சி அது அப்படின்னு திடீர்னு விஜய் டிசைட் பண்ணதான் அது. இப்போ என்ன பேச வர்றாருன்னா, நான் வந்து ஒரு சாதாரண நபராக இருந்து வளர்ந்து வந்த ஆள். நான் வந்து அப்படி வளர்ந்து வந்த நாள் நான் டென்த்து படிக்கும் பொழுது முருகதாசுடைய படத்தை பார்த்து, எப்படி பாருங்க ஸ்பீச் எவ்வளவு சூப்பரா இருக்காரு. நான் டென் டென்த்து படிக்கும்போது முருகதாஸோடைய படத்தை பார்த்தவன் நான். இப்போ என் பொண்ணு வந்து செவன்த் படிச்சுட்டு இருக்கு, இப்போ மதராசி படத்தை பார்க்க போகுது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது. தீனா படத்தை நான் மறக்கவே மாட்டேன். அதுவும் வந்து அஜித் சாரோட அந்த ஓப்பனிங், இந்த இடத்துல அஜித்தையும் கொண்டு வந்துட்டாரு. அஜித் சாரோடைய அந்த ஓப்பனிங் வந்து ஒரு காலை வந்து அப்படி கால் மட்டும் காமிப்பாங்க, ஒரு கண்ணாடியில அவர் முகம் தெரியும். தேட்டர்லாம் அப்படி விசில் பறந்து அமக்கலமா இருந்தது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், முருகதாஸை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, எங்க தந்தையுடைய பெயர் அவர் இருக்குது, அவங்க அப்பா பேர் வந்து மோகன்தாஸ். அதுல வந்து ஒரு சென்டிமெண்டா எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் மீறி என் தந்தை வந்து இப்போ உயிரோட இல்லை. அவர் சொன்னது வந்து இருந்திருந்தால் பயங்கரமா சந்தோஷப்பட்டிருப்பாரு. அது காரணம் என்னன்னா, முருகதாஸுடைய மிகப்பெரிய ஃபேன் அவரு. அவருடைய ரமணா படத்தை அப்படி பார்த்து கொண்டாடினவர். அது எனக்கு பெரிய வருத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பீச் வந்து நீங்க உண்மையாகவும் இருக்கலாம், ஆனா ஒரு திரைக்கதை மாதிரியே வந்து ஒரு எமோஷனல், ஒரு சென்டிமெண்ட், ஒரு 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 ஆக்ஷன், இது எல்லாம் கொண்டு வந்து ஸ்பீச்சில் சேர்க்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து சிவகார்த்திகேயனால மட்டும்தான் முடியும்.